இன்றைக்கு தமிழர்கள் வாசிப்பதற்கும் தயாரில்லை, யோசிப்பதற்கும் தயாரில்லை. வாசிக்கவும் யோசிக்கவும் தயாராக இல்லாத ஒரு தலைமுறை இன்றைக்கு அன்னை தமிழகத்தில் அரும்பி விட்டது. கையில் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஆண்ட்ராய்டு போனை வைத்துக்கொண்டு எல்லாம் கிடைத்தது மாதிரி ஒரு பூரிப்பில், ஒரு புலகாங்கிதத்தில் பூத்து வருகிற தலைமுறை புதைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் கசப்பாக இருந்தாலும் உண்மை. இதை மடை மாற்றம் செய்து தீர வேண்டிய வரலாற்று கடமை ஒவ்வொரு மானமுள்ள தமிழர்களுக்கும் இருக்கிறது. அந்த வரலாற்று கடமைக்கு முகம் தருகிற கடமையைத்தான் புத்தக திருவிழாக்கள் இன்றைக்கு சத்தமில்லாமல் அரங்கேற்றிக் கொண்டிருக்கின்றன. ஆகவே பள்ளிகளில், கல்லூரிகளில், கற்றறிந்தவர்களின் மன்றங்களில், பல்கலைக்கழகத்தின் அரங்குகளில், பட்டினக்கரைகளில், பாமரர்கள் வாழுகிற கண்விழிக்காத கிராமத்தில் உரையாற்றுகிற நாஞ்சில் சம்பத் என்கிற நான் எங்கே பேச வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் புத்தக திருவிழாவில் கிடைக்கிற வாய்ப்பு பொன்னான வாய்ப்பு என்று கருதி இந்த வாய்ப்பை நான் மறுதளிப்பதில்லை. இதை தொடர்ந்து நடத்த வேண்டும். இது ஒரு அறைகூவலான காரியம். அன்றைக்கு தமிழை விரும்பி விரும்பி தமிழர்கள் கேட்டார்கள். நாடு முழுக்க விதவிதமான தலைப்புகளில் நவநவமான கருத்துக்களை பதிவு செய்யக்கூடிய பட்டிமன்றங்களை காலத்திற்கேற்ப நானே ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறேன். புதுப்பித்து தர வேண்டிய கடமை அரசியல் கட்சிகளுக்கு மட்டுமல்ல, இது போன்ற பொது நிகழ்வுகளுக்கு கூட, அதை முன்னெடுப்பவர்களுக்கு கூட இருக்கிறது என்பதை மறக்காமல் பப்பாசி இந்த வேள்வியை சத்தமில்லாமல் நாற்பத்தேழு ஆண்டு காலமாக செய்து வருகிறது. ஒரு வாசிக்கிற பழக்கம் தமிழர்களுக்கு வசமாக வேண்டும் என்ற கவலை எல்லோரையும் விட பப்பாசிக்கு இருக்கிறது. வாசித்தால் என்ன கிடைக்கும், ஏது கிடைக்கும் என்று கேட்டால், வாசித்தால் ஒரு மனிதன் மனிதனாக இருக்க முடியும். நடக்காததெல்லாம் நடக்கும். ஒரு நல்ல சிந்தனையாளன், அறம் சார்ந்து சிந்திக்கிற ஒருவன் எதை எழுதுகிறானோ அது பலித்துவிடும். அறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் ரிப்பன் மாளிகையில் நின்று ஒரு கற்பனை கலந்த ஒரு புத்தகத்தை எழுதினார்கள். நான் கல்லூரியில் மாணவனாக இருந்த பொழுது அந்த நூலை வாங்கி நான் வாசித்தேன். அதிலே என்ன எழுதுகிறார் அண்ணா என்று சொன்னால், நிறவெறி கொடுமை நின்று நிலவுகின்ற நீக்ரோக்களை ஆறாதவர்களாக அலட்சியப்படுத்துகின்ற அமெரிக்க திருவிடத்தில் கருப்பர்களை காலுக்கு கீழே போட்டு துவம்சம் செய்கின்ற அமெரிக்காவில் வெள்ளை மாளிகையில் ஒரு கருப்பன் ஒரு நாள் வெள்ளை மாளிகையில் அதிபராக உட்கார்வது மாதிரி அறிஞர் அண்ணா அவர்கள் கற்பனை கலந்து எழுதினார்கள் ரிப்பன் மாளிகையில் என்ற புத்தகத்தில். இதை கல்லூரி மாணவனாக இருந்து நான் படித்தேன். என்ன அண்ணா இப்படி எழுதிவிட்டாரே என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் காலம் இன்றைக்கு மாறி வருகிற சூழலில் அதே அமெரிக்க திருவிடத்தில் வெள்ளை மாளிகையில் ஒரு கருப்பு நிறமுள்ளவன் நீக்ரோ இனத்தை சார்ந்த பாரக் ஹுசைன் ஒபாமா வெள்ளை மாளிகையில் வந்து அந்த அதிபராக அவன் வீற்றான். அண்ணா அவர்கள் சிந்தித்தார்கள். அண்ணா சிந்தித்தது அமெரிக்காவில் நடைமுறைக்கு வந்துவிட்டது. ஆகவே உள்ளத்தால் பொய்யாது ஒழுகுகிறவர்கள் என்ன சொன்னார்களோ என்ன சொல்கிறார்களோ அது ஒரு நாள் நடந்துவிடும் என்பதற்கு வரலாற்றில் இது ஒரு முக்கியமான செய்தி. இது அண்ணா எழுதினார். அந்த அதிசயம் இந்த மண்ணில் நடந்தது. நோ தைசெல்ஃப், உன்னையே நீ எண்ணிப்பார் என்றான் சாக்ரடீஸ். ஈரோட்டு கிழவனுக்கு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஏதன்ஸ் நகரத்தில் அடியெடுத்துக் கொடுத்தவன் சாக்ரடீஸ். அவன் எதையும் எதற்காக ஏன் என்று கேள்வி கேட்க சொன்னான். கேள்வி ஒருவன் கேட்க வேண்டுமானால் அவனுக்கு வாசிக்கிற தெளிவு இருந்தால் தான் கேள்வி கேட்க முடியும். ஒரு கேள்வி கேட்பவனுக்கு வாசிக்கிற பயிற்சி இருக்க வேண்டும். ஆகவே கேள்வி கேட்கிற ஒரு வேள்வியை இந்த நாட்டில் ஏதன்ஸ் நகரத்தில் அரங்கேற்றினான் சாக்ரடீஸ். மக்கள் சிந்திக்க தொடங்கினார்கள். அதிகாரத்தில் இருந்தவர்களுடைய ஆரக்கால்கள் ஆடிற்று. இவன் சிந்திக்க தொடங்குகிறவன் நாளைக்கு என்ன செய்வான் என்று தெரியாது. ஆகவே சாக்ரடீஸ் இந்த நாட்டு இளைஞர்களை கெடுத்தான் என்று குற்றம் சாட்டு குற்றச்சாட்டு சுமத்தி அவனை கைது செய்து நீதிமன்றத்தில் கொண்டு நிறுத்தினார்கள். அந்த நீதிமன்றத்தில் அவர் நிறுத்தப்படுகிறார். நீதிபதி சொன்னார், இளைஞர்களை கெடுத்து விட்டான் சாக்ரடீஸ், இவனை கொன்றுவிடுங்கள்.
இவனுக்கு நஞ்சு கொடுத்து கொன்றுவிடுங்கள் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்குகிறது. என்னடா நீதிமன்றம் இப்படி ஒரு தீர்ப்பை வழங்குகிறது என்று பார்த்தால் தீர்ப்பு நடைமுறைக்கு வந்துவிட்டது. மெலிட்டஸ் சாக்ரட்டிஸிற்கு நஞ்சை ஒரு குவளையில் ஏந்தி கொண்டு வருகிறார். மெலிட்டஸை சாக்ரட்டிஸுக்கு தெரியும். ஆனால் சாக்ரட்டிஸுக்கு நஞ்சு கொடுத்து கொன்றுவிட்டார்கள், கொல்லப் போகிறார்கள் என்ற செய்தி நாட்டின் மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி அவனுடைய சுகதுக்கத்தை தீர்மானிக்கிற நண்பர்கள் சாக்ரட்டிஸில் போய் கிடக்கட்டும் தீர்ப்பு, நீ எங்களோடு வா, கடலிலே கப்பல் நிற்கிறது, அந்த கப்பலில் உன்னை ஏற்றி விடுகிறோம், நீ இன்னொரு கண்டத்துக்கு போய்விட முடியும் என்று சொன்னார்கள். அப்பொழுது சாக்ரடீஸ் சொன்னான், சட்டத்தை மதிக்க வேண்டும், நான் உங்களோடு வர தயாரில்லை என்றான். சரி, தீர்ப்பை நிறைவேற்றுவதற்கு வந்து கொண்டிருக்கிறார்கள், அதுவரைக்கும் நீ எங்களோடு பேசிக் கொண்டு, சாக்ரடீஸ் பேசிக்கொண்டே இருப்பான், கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். வானம் வழங்கியதைப் போல சாக்ரடீஸ் பதில் சொல்லிக் கொண்டே இருப்பான். எங்களிடத்தில் நீங்கள் பேசிக் கொண்டிருங்கள் என்று சாக்ரட்டிஸத்தில் சொன்னார்கள். சாக்ரடீஸ் அதுவரைக்கும் பொறுத்திருக்க முடியாது, தண்டனையை நிறைவேற்ற வருகிறவர்கள் வருகிற பொழுது நான் அதற்கு உடன்பட்டு அவர்களோடு செல்ல விரும்புகிறேன், விவாதமும் பேச்சும் இப்பொழுது தேவையில்லை, சட்டத்திற்கு கட்டுப்பட வேண்டும் என்று சொன்னான் சாக்ரடீஸ். உயிர் பிழைக்க வேண்டும் என்று அவன் கருதவில்லை, எப்படியாவது தப்பித்து விட வேண்டும் என்று கருதவில்லை. பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர் என்று ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் மண் செழிக்க மழை மொழிந்தது போல மனித மனம் செழிக்க பாடினான் வள்ளுவன். அதை இந்த உலகத்தில் ஒருவன் நடைமுறைக்கு கொண்டு வந்தான். அவனுடைய பேர் சாக்ரடீஸ். அவன் உயிர் வாழ நினைத்திருந்தால் உயிர் வாழ்ந்திருக்கலாம், சாவை தள்ளி போட்டிருக்கலாம். மெலிட்டஸ் கரங்கள் நடுங்க அந்த நஞ்சு ஏந்திய குவளையை கொண்டு வருகிறான். மெலிட்டஸ் அவனுக்கு தெரிந்தவன் தான் சாக்ரட்டிஸிற்கு. இப்பொழுது என்ன, என்னையெல்லாம் கைது செய்வதற்கு வழக்கு போடுவதற்கு சம்மன் கொண்டு வருவார்கள் காவல்துறை, எனக்கு தெரிந்தவர்கள் தான். அதற்காக சம்மன் வாங்காமல் இருக்க முடியாது, சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நான் வாங்கிக் கொள்கிறேன். மெலிட்டஸ் கை நடுங்குகிறது, கால் நடுங்குகிறது, ஒரு குற்ற மனப்பான்மை மெலிட்டஸை குத்தி கிழிக்கிறது. அப்போதும் சாக்ரடீஸ் சொன்னான், உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்வதற்கு நீ வந்திருக்கிறாய், எனக்கு விதிக்கப்பட்டது எதுவோ அது நடக்கும், எடு என்று சொல்லி கோடையை வாங்கி சிரித்துக் கொண்டே அந்த நஞ்சை அறிந்து நான் சாக்ரடீஸ் என்று நான் படித்திருக்கிறேன். இன்றைக்கு தினமணி நாளேட்டை படித்துவிட்டு ஒரு நண்பன் பத்தில் ஒன்று என்று பேசப் போகிறீர்கள், பத்தில் ஒன்று என்றால் என்ன, தசாவதாரத்தில் ஒரு அவதாரத்தை பற்றி பேசப் போகிறீர்களா என்று கேட்டார்.
பத்து தலை ராவணனுடைய ஒரு தலையை பற்றி பேசப் போகிறீர்களா என்று கேட்டார். நான் சொன்னேன், இல்லை, என்ன பேசுவர் என்பதை புத்தக திருவிழாவிற்கு வாருங்கள் என்று சொன்னேன். அவர் வந்திருக்கிறார். பத்தில் ஒன்று என்றால் வேறொன்றும் இல்லை. இந்த புத்தக திருவிழாவை தம்பி உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்த அன்றைக்கு முதலமைச்சர் கொடுத்து அனுப்பிய வாழ்த்தை அவர் இங்கே வாசித்தார். அதிலே முதலமைச்சர் சொன்னார், இனிமேல் இன்ப தமிழ்நாட்டில் ஒரு இலக்கிய மறுமலர்ச்சி ஏற்பட வேண்டும், அதற்கு புத்தக திருவிழாக்கள் பயன்படும் என்று நான் நம்புகிறேன் என்று அன்றைக்கு வாழ்த்து செய்தியில் அனுப்பியிருந்தார். பப்பாசி முருகன் என்னை தொடர்பு கொண்டு தலைப்பு கேட்ட பொழுது, அப்படி என்றால் நாம் ஏதாவது ஒரு இலக்கியத்தை பதிவு செய்யலாமே என்று பத்தில் ஒன்று என்று கொடுத்தேன். பத்தில் ஒன்று என்றால் பத்து பாட்டில் ஒரு பாட்டு. அது என்ன பாட்டு என்றால் நெடுநல்வாடை. நெடுநல்வாடை என்பது பத்து பாட்டில் ஏழாவது பாட்டு. ஆசிரியர் யார் என்றால் மதுரை கணக்காயனார் மகன் நக்கீரனார். நக்கீரன் யார் என்றால் நெற்றிக்கண்ணை காட்டினாலும் குற்றம் குற்றமே என்று சிவனிடத்தில் சினந்து பேசியவன். நக்கீரன் யார் என்று சொன்னால் உண்மையை உரக்க சொல்லி அதனால் இந்த நாட்டில் அடக்குமுறை வந்தாலும் அஞ்ச மாட்டேன் என்று அன்றைக்கே மூறி முழங்கியவன். அந்த நக்கீரன் தான் பத்து பாட்டில் முதல் பாட்டு திருமுருகாற்றுப்படை. வழியெல்லாம் நடந்து களைத்து போய் இதயத்தில் ஒரு வெறுமையும் வறுமையும் சூழ்ந்த காலகட்டத்தில் இனி என்ன செய்யலாம் என்று சொன்ன பொழுது முருகனை நம்புங்கள் என்று முருகனத்திடத்தில் ஆற்றுப்படுத்துவதற்கு ஆற்றுப்படை இலக்கியத்திற்கு அகரம் எழுதியவன் நக்கீரன். உலகம் உவப்ப வலம் ஏற்பு திரிதரு என்று உலகம் என்று தொடங்கியவன். தமிழர்கள் எல்லோரும் உலகம் என்றுதான் சிந்தித்திருக்கிறார்கள். உலகலாம் என்றுதான் சிவபெருமான் அடியெடுத்து கொடுத்தான். உலகலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று பாடுகிறார் சேக்கிழார். உலகம் யாவையும் தாமுள ஆக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடை யாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று பாடுகிறான் கம்பன். நக்கீரர் உலகம் உவப்ப வலன் ஏர்வு திரி தரு என்று சொல்லி உலகம் என்று சொல்லி தொடங்குகிறார். அந்த நக்கீரர் திருமுருகாற்றுப்படை பத்து பாட்டில் முதல் பாட்டு அவர்தான் தந்தார். இந்த ஏழாவது பாட்டையும் அவர்தான் தந்தார். இந்த நக்கீரர் தான் அகநானூற்றில் பதினேழு பாடல்கள் எழுதியிருக்கிறார். இந்த நக்கீரர் குறுந்தொகையில் எட்டு பாக்கள் எழுதியிருக்கிறார்.
இந்த நக்கீரர் நலம் செய்யும் நற்றிணையில் ஏழு பாட்டுக்கள் பாடியிருக்கிறார். இந்த நக்கீரர் வள்ளுவனை ஆராதிக்கின்ற திருவள்ளுவ மாலையில் ஒரு பாட்டு பாடியிருக்கிறார். இறையனார் களவியர் களவியலுக்கு உரை தந்தவர் இந்த நக்கீரர் தான். இந்த நக்கீரர் தான் நெடுநல் வாடை என்கிற ஏழாவது பாட்டை பத்து பாட்டில் நமக்கு தந்திருக்கிறார். அதென்ன பத்தில் ஒன்றில் நெடுநல் வாடையை தேர்ந்தெடுத்தாய் என்று கேட்டால், இது குளிர்காலம், அதனாலே நான் நெடுநல் வாடையை தேர்ந்தெடுத்தேன். குளிர்காலம், அதை கூதிர்காலம் என்று சங்க இலக்கிய மொழியில் சொல்வார்கள். அந்த குளிர்காலத்தில் அரசமாதேவி கட்டிலில் வீற்றிருக்கிறாள். குளிர் வாட்டுகிறது, கொத்தி தின்னுகிற குளிர் என்று சொன்னான் பாரதி. அப்படி ஒரு குளிர்காலம். அரசமாதேவி அந்த புறத்தில் உட்கார்ந்திருக்கின்றாள். அரசமாதேவியை அந்த நேரத்தில் அவள் அருகில் இருக்க வேண்டிய மணிமுடி தரித்த மாமன்னன் நெடுஞ்செழியன் அவன் போர்க்களத்தில் பாசறையில் உட்கார்ந்திருக்கிறான். ஆகவே ஒரு நெடுநல் வாடை, ஒரு நெடிய இரவு முழுவதும் அந்த கூதிர்காலத்தில் அந்த புறத்தில் பக்கத்தில் மன்னன் இல்லாமல் அந்த வாடைக்காற்றை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாள் பாண்டியனுடைய மனைவி. ஆனால் மனைவி இப்படி வருத்தப்படுகிறாளே, என்னை நினைந்து ஏங்குவாளே என்கிற ஏக்கமோ எண்ணமோ இல்லாமல் அந்த குளிர்காலத்தில், அந்த கூதிர்காலத்தில் மாமன்னன் பகை நாட்டின் மீது படையெடுத்து பகைவர்களை வென்று விழுப்பண்களை பெற்ற வீரர்கள் அணிவகுத்து நிற்க அவர்கள் ஒவ்வொருவரையும் அந்த பாசறையில் போய் சந்தித்து அவர்களுக்கு அவன் பாராட்டு நல்கிக் கொண்டிருக்கிறான் மன்னன். வாடை காற்று வீசிக்கொண்டிருக்கிற காலகட்டத்தில் அந்த புறத்தில் மகாராணி மன்னன் அருகில் இல்லை என்று ஏக்கத்தோடு இருக்கிறாள். அருகில் இருக்க வேண்டிய மன்னன் அரசமாதேவியை மறந்துவிட்டு பாசறையில் தன்னுடைய நாட்டின் மானம் காக்க போராடியவர்களோடு அவன் கைகுலுக்கிக் கொண்டிருக்கிறான். ஆகவே வாடை காற்றுதான் பாண்டிமாதேவிக்கு அது நெடிய வாடையை தந்தது. ஆனால் சக்கரவர்த்தி திருமகன் நெடுஞ்செழியனுக்கு அது நல்ல வாடையாக அமைந்தது. ஆகவே நெடுநல் வாடை என்று இந்த நூலுக்கு பெயர் சூட்டி இருக்கின்றார் நக்கீரர். பருவம் தமராமல் உரிய காலத்தில் பெய்ய வேண்டிய மழை தரும் மேகங்கள் தாங்கள் கிடந்த மலை பகுதியை வலமாக சூழ்ந்து மேலெழுகின்றன. நக்கீரர் வர்ணிக்கிறார் பாருங்கள், இடையர்கள் மேய்ச்சல் தொழிலை கொண்டவர்கள் பசு, ஆடு, மாடு, எருமை முதலியவற்றை மேய்ப்பதற்காக கொண்டு வந்தவர்கள் தங்கள் கைகளில் இருக்கக்கூடிய அந்த கோல்களை வைத்து அசைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். குளிர் தாங்க முடியாமல் அவர்கள் அசைக்கிற அசைப்பில் ஒரு இதம் அவர்களுக்கு வந்து துணை நிற்கிறது. அந்த குளிர்காலத்தில் ஆடுகளும் மாடுகளும் வெள்ளத்தில் நனைந்து நனைந்துவிட்ட சூழலில் அதை காப்பாற்ற வேண்டும், மழையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று கருதி அந்த மேய்ச்சலை செய்கின்ற இடையர்கள் அதை மேட்டு பகுதிக்கு அந்த ஆட் அழைத்துக் கொண்டு வருகிறார்கள். ஆட்டையும் மாட்டை ஒரு புதிய நிலப்பகுதிக்கு குடிபெயர்ந்து விட்டது போல் ஒரு அந்நியத்தை உணர்கிற அவர்கள் எதையோ இழந்துவிட்ட ஒரு சோகத்தில் அவர்கள் தத்தளிக்கிறார்கள். அந்த சோகத்தை நக்கீரன் பதிவு செய்கிறார். அந்த ஆடுகளும் அந்த மாடுகளும் அந்த குளிரை தாங்கிக் கொள்ளாமல் தவித்ததை மேட்டு பகுதிக்கு கொண்டு வந்து அந்த மேய்ச்சல்காரர்கள் காப்பாற்றுகிறார்கள். மிலேச்சர் மிலேச்சர் என்று சொல்லுவார்கள். இந்த வார்த்தையை அதிகம் பயன்படுத்தியவன் எனக்கு தெரிந்து நான் குருநாதராக மதிக்கின்ற அண்ணன் வார்த்தை சித்தர் வலம்புரிதான். இந்த மிலேச்சர்கள் என்றால் யார் என்றால் எந்த பொறுப்புணர்ச்சியும் இல்லாமல் வேடிக்கை மனிதனாக வாழ்க்கையை கடத்துகிறவர்களுக்கு மிலேச்சர்கள் என்று பெயர். தலையில் ஒரு துண்டை கட்டிக்கொண்டு தடித்த தோலுடன் வண்டுகள் மொய்த்து கிடக்கின்ற கள்ளை மாந்தி நன்றாக குடித்துவிட்டு பட்ட பகல் இரவு என்று பாராமல் தெருக்களில் அங்காங்கே சுற்றுவதும் ஆரவாரம் செய்வதும் மிலேச்சர்களுடைய வேலை. அந்த மிலேச்சர்கள் மழை பொழிகிறது, வாடைக்காற்று வீசுகிறது என்று அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. அந்த வாடைக்காற்றை அனுபவித்துக் கொண்டே தோளில் கிடக்கிற துண்டை மேலும் கீழுமாக அசைத்து பார்த்து அந்த வாடைக்காற்றை அவர்கள் அனுபவித்து மகிழ்கிறார்கள். இன்னொரு பக்கத்தில் மகாராணி நெற்றியிலே திலகம் விடுவதற்கு மறந்தாள். விதவிதமான அணிகளை அன்றாடம் அணிந்து காட்சியளிக்கின்ற மகாராணி நகைகளை துறந்தாள். ஒரு சோகம் அவளை கப்பிக் கொண்டு விட்டது. அவருடைய தோழிகள் மகாராணியை அணுகி அவருடைய கால் கையை நீவி தடவி, ஒரு நல்ல நாளில் மன்னன் வந்து விடுவான் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். ஆனால் மன்னன் திரும்பி வருவான் என்கிற நம்பிக்கை அந்த புறத்தில் இருக்கின்ற பாண்டிமாதேவிக்கு வரவில்லை. அவள் அழுது கொண்டும் ஏங்கிக் கொண்டும் இருந்து கொண்டே இருக்கிறாள். கூதிர் காலத்தில் குரங்குகள் எல்லாம் குறுகி போய்விட்டன. வானத்து பறவைகள் பறக்க முடியாமல் தத்தளிக்கின்றன. எங்கே பார்த்தாலும் மக்களினுடைய நடமாட்டம் இல்லாமல் சாலைகள் வெறிச்சோடி கிடக்கின்றன. ஆறு கிடந்தன்ன அகன்ற நெடுஞ்சாலை, ஒரு ஆறு போல் பரந்து விரிந்திருக்கின்ற அகன்ற சாலையில் ஆள் நடமாட்டமே இல்லை இந்த குளிர்காலத்தில். இந்த குளிர்காலத்தில் மன்னன் பாண்டிமாதேவியினுடைய பக்கத்தில் இருக்க வேண்டும். இப்படித்தான் சில மன்னர்கள் இருந்திருக்கிறார்கள். எப்பொழுதும் ஒரு புலவன் தன் பக்கத்தில் இருக்க வேண்டும் என்று ஒரு மன்னன் விரும்பினான். ஒரு கார்காலத்தில் நடுநிசையில் நிலா காய்கிற நேரத்தில் புலவன் பக்கத்தில் இருக்கிறான். அவனுடைய மனைவியோ இன்னொரு தேசத்தில் இருந்து அவனோடு வாழ்க்கை நடத்த வந்த மகாராணி. அவளுக்கு அங்கே இடமில்லை. ஒரு புலவர் அந்த இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார். புலவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி, மகாராணி இருக்க வேண்டிய இடத்தில் நான் இருக்கிறேன், இந்த மன்னனிடத்தில் ஏன் என்று கேள்வி கேட்க முடியாது, ஆனால் நான் இருந்து தொலைக்கிறேன் என்று மகாராணி என் மீது சலிப்பும் வருத்தமும் கொள்ளக்கூடும், இதற்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை என்று சொன்ன பொழுது மன்னன் நிலவை பற்றி ஒரு பாட்டு பாடு என்று அந்த புலவனிடத்தில் சொன்னான். அப்பொழுது புலவன் பாட்டு பாடுகிறான், நிலவை பற்றி வர்ணிக்கிறான். மங்கள மங்கையராய். நிலவு இருக்கே, அது எப்படி இருக்குன்னா மங்கள மங்கை, நெற்றியில் திலகம் வைத்து விதவிதமான அணிகளை அணிந்து புத்தாடை அணிந்து புதுக்கோலம் பூண்டு உற்சாகத்தின் உச்சியில் இருக்கின்ற ஒரு மங்கள மங்கையைப் போல இந்த நிலவு காட்சி தருகிறாள். மங்கள மங்கையராய் மன்னவர் கன்னி.
அவள் ஏதோ கூலி தொழில் செய்பவள் அல்ல, அவள் யாசிக்கிறவள் அல்ல, ஒரு மிகப்பெரிய மன்னனுடைய மகள் அவள். குன்று போல செல்வங்களை கொண்டு வந்து மன்னனோடு வாழ வந்தவள். அவளுக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையா என்று கேட்பது மாதிரி மண் மங்கள மங்கையராய் மன்னவர் கன்னியராய். அடுத்த வார்த்தை போடுகிறான் புலவர், மைந்தர் வயிற்றினராய். அவள் கருவுற்றிருக்கிறாள். மனைவி கருவுற்றிருக்கிற காலத்தில் கணவன் அருகில் இருக்க வேண்டும் என்று ஒரு பெண் விரும்புவது இயல்பு. ஆனால் அந்த பெண் விரும்புகிறாள், மன்னவன் அருகில் இல்லை, அவள் மைந்தர் வயிற்றினள் என்பதை கூட அவன் மறந்து விட்டான் என்று புலவர் சுட்டுகிறார். மங்கள மங்கையராய் மன்னவர் கன்னியராய் மைந்தர் வயிற்றினராய் அவள் இருக்கிறாள் என்று பாட ஆரம்பிக்கிறார். இந்த மைந்தர் வயிற்றினராய் மங்கள மங்கையராய் மன்னவர் கன்னியராய் மைந்தர் வயிற்றினராய் என்றவர் பாட ஆரம்பித்து திரும்பி பார்த்தால் புலவரை காணவில்லை. புலவர் மகாராணியை தேடி போய்விட்டார். ஒரு பாட்டு இந்த அதிசயத்தை இந்த மண்ணில் நிகழ்த்தி இருக்கிறது. ஆகவே புலவர்கள் வேறுபடுத்தி பார்ப்பார்கள், கூறுபடுத்தி பார்ப்பார்கள். ஆனால் புலவர்கள் தான் இந்த நாட்டில் சமரசம் செய்து வைத்திருக்கிறார்கள். மகாராஜாவுக்கும் மகாராணிக்கும் சண்டை வந்தால் கூட அவர்கள் தான் தீர்த்திருக்கிறார்கள். அதிகமானுக்கும் தொண்டைமானுக்கும் சண்டை. தொண்டைமானிடத்தில் தூது போவது யார் என்றால் ஔவை பாட்டி. அவள் தூது போகிறாள். அவள் கையில் ஆயுதம் இல்லை, ஒரு படோடோபம் இல்லை. மிகுந்த எளிய கோலத்தில் இருக்கிற ஔவை தொண்டைமானிடத்தில் ஒரு சாம்ராஜ்யத்தின் சார்பாக தூது செல்லுகிறாள். அவள் தொண்டைமானை பார்த்த சொன்னாள், போரை நிறுத்திவிடு, அதுதான் உனக்கு நல்லது. உன்னுடைய உலைக்களத்தை நான் பார்வையிட்டேன். உன்னுடைய உலைக்களத்தில் விதவிதமான ஆயுதங்கள், இஸ்ரேலில் இருந்து கூட ஆயுதங்கள் வாங்கியிருக்கிறாய். விதவிதமான ஆயுதங்கள், எல்லா ஆயுதங்களிலும் எண்ணெய் பூசி வைத்திருக்கிறாய். எல்லா ஆயுதங்களுக்கும் மாலை போட்டிருக்கிறாய். எல்லா ஆயுதங்களுக்கும் நீ பீலி மாலை, மயில் பீலி அணிந்து மாலை சூட்டி அழகுபட அடுக்கி வைத்திருக்கிறாய். நீ அதிக இடத்தில் சண்டைக்கு போக விரும்புகிறாய். உன்னுடைய உலைக்களத்தை இன்றைக்கு பார்த்தேன், நேற்றைக்கு நான் அதிகமானுடைய உலைக்களத்தை பார்த்தேன். அதிகமானுடைய உலைக்களத்தை பார்த்தால் ஆயுதங்கள் எதுவும் அடுக்கி வைக்கப்படவில்லை, ஆயுதங்களுக்கு மாலை சூட்டப்படவில்லை, ஆயுதங்களுக்கு பீலி மாலை கிடையாது. ஆயுதங்கள் எங்கே இருக்கின்றன என்று களமாடுகிற போர் வீரர்களுக்கே தெரியாது. ஆனால் ஆயுதங்கள் கூர் முனை ஒடிந்து போயிருக்கிறது. ஆயுதங்களினுடைய கூர்முனை சிதைந்து போயிருக்கிறது. உன்னுடைய உரைக்களத்தில் இருக்கிற ஆயுதங்கள் மாலை மரியாதையோடு இருக்கின்றன. ஆனால் அதிகமான உரைக்களத்தில் இருக்கிற ஆயுதங்கள் கூர்முனை சிதைந்திருக்கின்றன. என்னவென்றால் அந்த ஆயுதங்கள் பல போர்களை கண்ட ஆயுதங்கள். உன்னுடைய ஆயுதங்கள் எந்த போரையும் சந்திக்காத ஆயுதங்கள் என்கிற வகையில் ஔவை கிழவி பாடினாள். போரை நிறுத்த வேண்டும் என்ற முடிவிற்கு தொண்டைமான் சக்கரவர்த்தி வந்தான். ஆகவே தமிழ் படித்தால் ஒரு பக்கம் வாடை காற்று, அந்த புறத்தில் மகாராணி, இன்னொரு பக்கம் மாமன்னன் பாண்டியன் நெடுஞ்செழியன். போர்க்களத்தில் விழுப்புண் பட்டு விழுந்தவர்களுக்கு அவன் மாலை அணிவிக்கிறான், அவர்களை பாராட்டுகிறான், பரிசு நல்குகிறான். நாளைக்கே ஒரு நாள் எதிரி படையெடுத்து வந்தாலும் அடுத்த போருக்கு ஆயத்தமாக வேண்டும் என்று போர் வீரர்கள் மத்தியில் அவன் பேசுகிறான். ஆகவே அவனுக்கு அது நல் வாடையாக அமைந்தது. பாண்டிமாதேவிக்கு அது நெடிய வாடையாக இருந்தது என்று பத்து பாட்டில் ஏழாவது பாட்டில் நக்கீரனார் பதிவு செய்கிறார். எனக்கு ஒரு ஆசை, நான் புத்தக திருவிழாவில் இன்றைக்கு சொல்லிவிட்டு அமருகிறேன். எல்லா இலக்கியங்களையும் இலக்கிய மேற்கோள் காட்டி எல்லா இலக்கியங்களையும் பதிவு செய்ய வேண்டும் என்ற ஆசை. அது பேசுவதற்கு ஏற்ற அரங்கங்கள் இந்த புத்தக திருவிழா அரங்கங்கள் தான் என்று நான் நம்புகிறேன்.